வணக்கம் நண்பர்களே. நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் கணக்கன்பட்டி ஐயாவோட அற்புதங்களையும் மகிமைகளையும் பார்த்துட்டு வரோம். இந்த பதிவுல பகவானுக்கும் நாகங்களுக்கும் உள்ள தொடர்பை பத்தி இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஒரு பக்தரோட வாழ்க்கையில நடந்த உண்மையான நிகழ்வு தான் நம்ம இதுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மட்டும்தான் பகவானை வழிபடுவோமா அப்படின்னா கிடையாது. சித்தர்களையும் மகான்களையும் தேவர்களும் வந்து வழிபடுவாங்க. சூட்சும முறையில பல்வேறு உடல்கள்ல வந்து உடல் வடிவம் எடுத்து வந்து பார்ப்பாங்க. பைரவரா வருவாங்க, நாகங்களா வருவாங்க, காகமா வருவாங்க, குருவியா வருவாங்க. அது சித்தர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையிலான தொடர்பு. நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய அற்புதங்களும் இங்க நடந்துகிட்டு தான் இருக்கும். நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச உலகம் ஒண்ணு, கண்ணுக்கு தெரியாத உலகம் ஒண்ணு. இதை நிறைய சித்தர்கள் சொல்லி இருக்கிறாங்க. நம்ம நல்ல சக்தி இருக்குது, தெய்வங்கள் இருக்குது அப்படிங்கறத எப்படி நம்புறோமோ அதே மாதிரி தீய சக்திகளும் இருக்குது, கெட்ட சக்திகளும் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம நம்பிதான் ஆகணும். பகவான் ரமண மகரிஷியே அதை சொல்லி இருக்கிறாங்க. ஸ்ரீ அன்னை தாயார் அவங்க வந்து தன்னோட பூத உடம்புல இருந்து சூட்சும உடம்பை எடுத்து கெட்ட சக்திகளோட அவங்க போராடி இருக்கிறாங்க. அது வந்து அவங்களோட வாழ்க்கை வரலாறு நம்ம பாக்குறப்போ அதை பத்தின முழு விவரத்தையும் நம்ம பார்க்கலாம். அதனால நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிந்த உலகம்னு ஒண்ணு இருக்கு, கண்ணுக்கு தெரியாத உலகம்னு ஒண்ணு இருக்கு. இதை நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் இருக்கிறது உண்மை. இதை மகான்களே சொல்லி இருக்கிறாங்க. அப்போ பகவானை வந்து நம்ம எப்படி போய் பார்த்து நம்மளோட குறைகளை சொல்லி அவங்கள்ட்ட நம்ம வேண்டிக்கிறோமோ அதே மாதிரி மற்ற பிராணிகளும் ஐயா அவங்கள பாக்குறதுக்கு வருவாங்க, வழிபடுறதுக்கு வருவாங்க. அவங்க வாழ்க்கையில மோட்சம் கிடைக்கிறதுக்காக பகவானை தேடி வருவாங்க. நிறைய மகான்களும் சித்தர்களும் சூட்சும வடிவம் எடுத்து இன்னொரு மகான்களை பார்க்க போவாங்க. இது எல்லாமே தேவ ரகசியங்கள். நம்ம அப்படி கணக்கன்பட்டி ஐயா வாழ்க்கையில நடந்த ஒரு பக்தருக்கும் ஐயாவுக்கும் நடந்த ஒரு நிகழ்வை தான் நம்ம இதுல பார்க்க போறோம். ஐயா இரவு நேரங்கள்ல தூங்கவே மாட்டாங்க. எப்பவும் நடந்துகிட்டே தான் இருப்பாரு, நடமாடிக்கிட்டே தான் இருப்பாரு. ஐயா தூங்குற மாதிரி தான் இருக்கும், ஆனா தூங்க மாட்டாங்க. தூங்கும் தூங்கா நிலைன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து எப்பவுமே விழித்து இருப்பாங்க. அவங்கள சுத்தி என்ன நடக்குதுங்கிறத அவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்போதான் ஐயா இரவு நேரங்கள்ல கனகம்பட்டியிலையும் ஒரு ஜக்கம்மா கோயிலுக்கும் உச்சிமா காளியம்மன் கோயிலுக்கும் அதில் நடந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல இருக்க மாட்டாரு. நைட்டு நேரத்துல பகவானை தேடி வரும் பக்தர்களும் ஐயா கூடயே நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ பல நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கும். இரவு நேரங்கள்ல தென்னந்தோப்புக்குள்ளேயும் கரும்பு காட்டுக்குள்ளேயும் மக்காச்சோள காட்டுக்குள்ளேயும் நடந்து போகணும் பகவான். அவர் பாட்டுக்கு நடந்து போவாங்க, ஐயா பின்னாடியே பக்தர்களும் நடந்து போவாங்க. அப்ப வந்து நிறைய பேருக்கு பயம் இருக்கும், எதுவுமே இல்லாம லைட்டு கூட கையில் இல்லாம இருட்டுக்குள்ள நடந்து போறோமே. அப்ப பகவான் சொல்லுவாங்க, சாமி ஏன் சாமி கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன், என்ன மீறி உங்களுக்கு என்ன நடந்துரும், நான் போற பாதையில நீங்க வாங்க சாமி அப்படின்னு சொல்லுவாராம். அப்போ பக்தர்களும் அவர் ஐயாவை முழு நம்பிக்கையோட ஐயா பின்னாடியே போவாங்க. ஐயா நடந்து போறப்போ இப்போ ஒரு இடத்துல போய் தங்கி இருக்கிறாங்க. அப்போ வந்து அது வந்து சுத்தி மக்காச்சோள காடு சுத்தியும் இருக்கு, நடுவுல வந்து கொஞ்சோண்டு இடம் இருக்கு, அதுல வந்து தங்கி இருக்கிறாங்க. அப்போ பகவான் எல்லாரும் தூங்குறாங்க. காட்டுக்குள்ள இருண்டு அங்க வந்து வெளிச்சமே கிடையாது, அப்படி ஒரு பகுதி. அப்ப தூங்கிட்டு இருக்கிறாங்க. பகவானும் கண்ணாசர்ற மாதிரி இருக்கு. அப்போ ஒரு பக்தருக்கு வந்து பாத்ரூம் போகணும் அப்படிங்கிறதுக்காக எந்திரிக்கிறாங்க. அப்ப பகவான்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக பாக்குறாங்க. பகவான் வந்து தூங்கிட்டு இருக்கிறாரு. தூங்கும் தூங்கா நிலையில இருக்கிறாங்க. ஆனா அவர் பகவான் வந்து தூங்கிட்டு இருக்கிறதா நினைச்சுக்கிறாங்க. அதனால பகவானை தொந்தரவு பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அவங்க ஐயாட்ட சொல்லாம அவங்க பாட்டுக்கு காட்டுக்குள்ள போறாங்க. அப்ப போறப்போ பகவான் திடீர்னு ஐயாட்ட இருந்து ஒரு சத்தம் வருது, சாமி அசையாம அப்படியே நில்லு சாமி அப்படிங்கிறாரு. அந்த பக்தரும் அப்படியே நிக்கிறாங்க. அப்போ ஐயா சொல்றாரு, அவன் உன்னை தெரியாம வந்துட்டான்ப்பா, நீ ஒதுங்கி போயிரு அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு ஒண்ணும் புரியல யார சொல்றாங்கன்ட்டு. அவருக்கு முன்னாடி அவர் கால் வச்சிருக்கிறதுக்கு ஒரு அடி கேப்ல ஒரு பாம்பு வந்து பெரிய பாம்பு அப்படியே நெளிஞ்சு போகுது சர சர சரன்னு. இவருக்கு பார்த்ததும் அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு, இவ்வளவு நேரம் அது கண்ணுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி. அப்பதான் பகவான் சொல்றாரு, சாமி இங்க நீங்க மட்டும் இருக்கிறீங்கன்னு நினைக்காதீங்க, இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, என்கிட்ட சொல்லிட்டு செய்யணும் சாமி, சொல்லாம எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இங்க யாருக்கும் நீங்க அவங்களும் உங்களை துன்புறுத்த மாட்டாங்க, நீங்களும் யாரையும் துன்புறுத்தாதீங்க, என்கிட்ட சொல்லிட்டு தான் நீங்க போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து ஐயாவோட வார்த்தைக்கு அந்த நாகம் கட்டுப்படுது, பாம்புகள் கட்டுப்படுது. அப்போ நாகதோஷம் இருக்கிறவங்க கண்டிப்பா ஐயா வந்து பாக்குறப்போ அவர் சொன்னா நாகங்கள் கேட்கும். நம்ம முப்பிறவில பண்ணின பாவங்கள், நம் முன்னோர்கள் பண்ணின பாவங்கள், நாகங்களுக்கு நம்ம செஞ்ச கொடுமைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு, அந்த பாவத்தை நம்ம சரி பண்ணி நிவர்த்தி அடைஞ்சு அந்த குறையில இருந்து வெளியில வர்றதுக்கு ஐயா கோயிலுக்கு போகணும், அன்னதானம் பண்ணணும், ஐயாவுக்கு சேவை செய்யணும். அதனால நம்மளுக்கு அந்த பாவ கர்மாக்கள் குறையும் அப்படிங்கிறது உண்மை. சித்தர்களும் நாகங்களுக்கும் நிறைய பிணைப்புகள் இருக்கு. அவங்களுக்குள்ள இருக்கிற உறவு வந்து தனித்துவமானது. இவங்க சொல்றத நாகங்கள் கேட்கும், பாம்புகள் எல்லாமே சித்தர்கள் சொல்றத அவ்வளவுதான் கேட்பாங்க. அதனால சித்தர்களை நம்ம கெட்டியா பிடிக்கிறப்போ நாகதோஷங்கள் விலகும். திண்டுக்கல் பக்கத்துல ஸ்ரீலஸ்ரீ மணிசாமிகள்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து நாகங்களோட விளையாடுவாரு. நாகப்பாம்பு வந்து அவர் மேல ஏறி படம் எடுத்து விளையாடும். அங்கிருந்த ஊர் மக்களே அதை பார்த்துருக்குறாங்க. அவருக்கு ஜீவசமாதி ஆயிருக்காங்க. மிகப்பெரிய அளவுல கோயில் கட்டியிருக்கிறாங்க. அந்த மகானை பத்தியும் நம்ம பின்னாடி பார்க்க இருக்கிறோம். இது மாதிரி கனகம்பட்டி ஐயாவுக்கும் ஒரு பக்தருக்கும் நடந்த நிகழ்வு தான் நம்ம இதுல பார்த்துருக்குறோம். ஜீவ சமாதிக்கு அடிக்கடி போங்க. நாகதோஷம் இருக்குதுங்களா ஐயாவை நினைச்சு வேண்டிக்கிங்க. ஐயா சொன்னா நாகதோஷங்கள் விலகும். ஐயா கருணை இருந்தா நம்ம அந்த பாவத்திலிருந்து விடுபட்டு வெளியில வரலாம். இன்னும் பல அற்புதங்களையும் மகிமைகளையும் பகவான் வந்து அவங்களோட பக்தர்கள் வாழ்க்கையில பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயா வந்து ரொம்ப எளிமையா தான் இருப்பாங்க. எவ்வளவு ஒரு அற்புதங்கள் பண்ணினாலும், எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணினாலும் அது எதுவுமே நடக்காத மாதிரி அந்த பெருமைகளை தனக்குள்ள வாங்கிக்க மாட்டாரு. அது எதுவுமே நடக்காத மாதிரிதான் இருப்பாரு. அடிக்கடி பகவானை தேடி வர பக்தர்கள்ட்ட ஐயா சொல்றது, நீ எதை சாமி அடிக்கடி இங்க வர, நான் உனக்குள்ளதான் இருக்கேன், நீங்க மனசுல நினைச்சாவே போதும், உன்னோட வேலையை நீ ஒழுங்கா பாரு. அது மட்டும் தான் ஐயா சொல்லுவாங்க. நேர்மையா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், அடுத்தவங்களுக்கு வந்து உன்னால கஷ்டம் வரக்கூடாது. இதை மட்டும் தான் பகவான் சொல்லியிருக்காங்க. நம்ம ஒழுக்கமான முறையிலையும் நேர்மான முறையிலையும் இருந்தோம்னாவே ஐயா வந்து நம்மளை பார்த்துப்பாங்க. அடிக்கடி ஐயாவை போய் பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. மனசுல நினைச்சு வேண்டுனாவே ஐயா நம்மளை பாதுகாத்துக்குவாங்க. நீங்க ஜீவ சமாதிக்கு போறப்போ மனமாற இருந்து அமைதியா சத்தம் போடாம அங்க நிதானம் நிம்மதியா உட்காந்து ஒரு தியானம் பண்ணி ஐயாவை மனசார வேண்டிட்டு வாங்க. உங்க குறைகள் எல்லாமே ஐயா கேட்பாங்க. நம்ம வாய் விட்டு வெளியில சொல்றதை விட மனசுக்குள்ள வேண்டதை தான் ஐயா வந்து நிறைய பார்ப்பாங்க.
ஐயா சொல்லுவாரு, நீ வெளியில சொல்றதை விட மனசுல படிங்க சாமி, அந்த படிப்பு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயா அடிக்கடி நம்ம படிப்புக்கு இன்னும் யாரும் வரல சாமின்னு சொல்லுவாங்க. ஐயா ஒரு உயர்ந்த நிலையில இருந்தவங்க. தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் சூட்சும வடிவத்துல ஐயா வந்து வணங்கிட்டு போவாங்க. இமயமலையில இருந்துலாம் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க ஐயாவை பாக்குறதுக்கு. இது மாதிரி பல அற்புதங்களும் பண்ணிட்டு சாதாரண ஒரு மனிதனா இருமல் மலை பகுதியிலையும் பழனி மலை பகுதியிலையும் ஐயா இருந்திருக்கிறாங்க. பழனி முருகரோடையும் போகர் ஐயா கூடயும் ஐயா வந்து நேருக்கு நேரா பேசுவாரு. எல்லாமே சூட்சும உடம்புல ஐயா வந்து போவாங்க. பூத உடம்பு மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். சூட்சும உருவத்துல ஐயா எங்க வேணாலும் போயிட்டு வருவாங்க. பக்தரோட வாழ்க்கையில பட்டாம்பூச்சியாவும் வெட்டுக்கிளியாவும் தன்னை தேடி வரும் பக்தர்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு உருவத்துல ஐயா கூடயே இருப்பாங்க. ஒரு பைரவர் உங்கள்கிட்ட வருதா, ஒரு நாய்க்குட்டி உங்கள்கிட்ட வாலாட்டிட்டு வருது, எங்கேயுமே தெரியாது. அப்பதான் நீங்க புதுசா போய் பார்த்திருப்பீங்க. அதை உங்கள்கிட்ட அவ்வளவு பாசமா வருதா, அது பகவானா கூட இருக்கலாம். ஐயா எந்த உருவத்துல எப்ப நம்மள்ட்ட வருவாருன்னு யாருக்குமே தெரியாது. இந்த வீடியோவை பாக்குறவங்க எல்லாருமே உங்களால முடிஞ்ச ஒரு அன்னதானத்தை வாயிலா ஜீவனுக்கு பண்ணுங்க. பைரவர் பார்த்துக்கிற வைங்க, காகத்துக்கு வைங்க, அது எல்லாமே பகவான் சந்தோஷமா ஏத்துப்பாங்க. மேலும் பல அற்புதங்களையும் மகிமைகளையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு மகான்களோட வாழ்க்கை வரலாறுகளையும் அவங்களோட மகிமைகளையும் நம்ம அடுத்தடுத்து பார்க்க இருக்கிறோம். கணக்கன்பட்டி ஐயாவோட பல அற்புதங்களையும் மகிமைகளையும் நம்ம இந்த சேனல்ல பார்த்துக்கிட்டு வரோம். மேலும் பல பதிவுகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்த பதிவுல ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு பகவானுக்கும் பக்தர்களுக்கும் நடந்ததை நம்ம பார்ப்போம். இதுக்கு முன்னாடி பதிவுகள்ல ஏன் வேண்டுதல்கள் நடக்க மாட்டேங்குது, எதற்காக தாமதமாகுது, கஷ்டங்கள் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி விளக்கமா கேட்டிருந்தோம். அது எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்குதுன்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். மேலும் நம்மளோட பதிவுகள் வர்றதுக்கு இது ஊக்குவிக்கிற விதமா இருக்கும். இந்த கமெண்ட்ல உங்களோட குறைகளையும் உங்களோட சந்தேகங்களையும் நீங்க கேட்கலாம். அதுக்கான விடைகள் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுல வழங்கப்படும். சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். பழனிசாமி சாமிகள் திருவடிகள் சரணம்.